Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சகிப்புத்தன்மை, ஒருத்தருடைய கருத்தை சொல்லக்கூடிய சுதந்திரம், இதெல்லாம் இன்னைக்கு நம்ம நாட்டில் கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு கட்டத்துல வந்து நிக்குது. நீ ஒரு இந்துவாவே இருந்தாலும், இந்து மதத்துடைய ஆன்மீக சொற்பொழிவு பேச்சு நடத்தக்கூடிய suki sivam மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பிரபலமான இடத்துல இருக்கக்கூடிய நடிகர் Vishnu Vishal மாதிரியான ஆளா இருந்தாலும் சரி, இந்த நாட்டுக்கே சோறு போடக்கூடிய விவசாயியே இருந்தாலும் சரி, நீ பாஜகவை பத்தி நீ பேசக்கூடாது. பாஜகவை பத்தி பேசணும்னா உன்னை கடிச்சு நாங்க பிராண்டிடுவோம் அப்படின்ற கட்டத்துக்கு தான் இன்னைக்கு நாடே கொண்டு போய் நிக்க நிக்க வச்சிருக்கிறாங்க. அங்க ஹரியானாவில் விவசாயிகள் அவங்களுக்கான உரிமை கேட்டுட்டு இருக்கும்போது கூட அங்க இன்டர்நெட் தடை செய்யப்படுது. கிட்டத்தட்ட இன்டர்நெட் எல்லாமே தடை செஞ்சுட்டு ஒரு திறந்த வழி சிறை மாதிரி அங்க விவசாயிகள் நடத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப மொத்தத்துல அதுதான், நீ யாரா வேணா இருந்துக்கோ, எங்களுக்கு எதிராக பேசப்பட்டா உன்னை நாங்க கடிச்சு பிராண்டுவோம், அதுவே எங்களுக்கு ஆதரவா நீ பேசுறியா உனக்கு எல்லா வித அங்கீகாரமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இதுதான் உண்மையான குஜராத் மாடல், இதுதான் ஊபி மாடல் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஆன்மீக பேச்சாளர் suki sivam அவரு பேசின ஒரு வீடியோ இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. சும்மா சங்கிகள்லாம் அப்படி கூப்பிட்டு செவுல்லே வச்சு கல்தாம்பட்டிலே அடிக்கிற மாதிரி அற்புதமா பேசியிருக்கிறாரு.
பழனி கோயில்ல கொடிமரத்தை தாண்டி இந்துக்கள் இங்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள்ங்கிற போர்டை நல்ல தெரியும்படியா, அதாவது பார்வை இல்லாதவங்க கூட கண்ணாடி போடாமையே பார்க்கும்படியா தெளிவா எழுதி வச்சிடு, யாரும் கொடிமரத்தை தாண்டி வர முடியாதுன்னு கீழே எழுது அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்பதான் நான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேன். பழனி மலை கோயில்ல கொடிமரமே கிடையாது. ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோயில்ல தான் கொடிமரம் இருக்கும். ஆகம விதியை மீறி சித்தர்களால் கட்டப்பட்ட கோயில்ல கொடிமரம் இருக்காது. அப்ப பழனி கோயில் சித்தர்களால் கட்டப்பட்ட கோயில் என்பதால அதுல கொடிமரம் இல்ல. கொடிமரமே இல்லாத கோயிலுக்கு ஒருத்தன் கேஸ் போடுறான், ஒருத்தன் பதில் எழுதுறான், ஒரு ஜட்ஜி தீர்ப்பு எழுதுறாரு. இவர்கள் யாருக்கும் சாமி முக்கியம் இல்லை, சண்டை முக்கியம்.
சமீபத்துல பழனி முருகர் கோயில்ல வந்து ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க உள்ள சுத்தி பார்க்க போலாம் அப்படின்னு போகும்போது அவங்கள தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. அதுக்கடுத்து அந்த இடத்துல ஒரு போர்டை வச்சுட்டாங்க, பிற மதத்தினவர் யாருமே இங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு போர்டை வச்சுட்டாங்க. அப்பவுமே தமிழ்நாடு மக்கள் பலரும் கேள்வி கேட்டாங்க, ஏங்க உள்ள போறதெல்லாம் என்னங்க பிரச்சனை, ஒரு சுத்தி பார்க்க போறாங்க, இதனால அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படலாம், இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மசூதியில போய் ஓதி பார்த்துக்கிறோம், அந்த மாதிரி அவங்க ஒரு உள்ள சுத்தி பார்க்க வராங்க, இல்ல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி பல மக்களுமே தமிழ்நாட்டில் கேள்வியை முன் வச்சோன்னே உடனே அந்த போர்டு நீக்கப்பட்டுச்சு. ஆனா அங்க பிரச்சனை பண்ண சங்கியல் இதை கோர்ட் வரைக்கும் கொண்டு போனாங்க. கோர்ட்ல கொண்டு போனோடனே அங்க கோர்ட்டுமே அவங்களுக்கு ஆதரவா ஒரு தீர்ப்பு கொடுத்து பிற மதத்தவர் யாருமே பழனி முருகர் கோயிலுக்குள்ள உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு சட்ட உத்தரவை போட்டுட்டாங்க. இதை தான் suki sivam அங்க குறிப்பிடும் போது அந்த கொடிமரத்துக்கான உதாரணங்கள் எல்லாத்தையும் வச்சு ரொம்ப அழகா புரிய வச்சாரு. மொத்தத்துல அவர் சொல்றது என்னன்னா, ஒரு புரிதலுக்காக உள்ள வராங்க, அவங்கள ஏன் நீங்க வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இருக்கு? இது வந்து ஒரு மோசமான ஒரு சிந்தனை புரிதல். இது இது யாரோ ஒருத்தவங்களுடைய லாபத்துக்காக கிளப்பி விடக்கூடிய புரளிகள் தான் இதெல்லாம். அதனால இந்த இடத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. இவங்க அந்த இந்த புரளி கிளப்பி இது மூலியமா பிரச்சனையை பண்றாங்கல்ல, அவங்களுக்கு சாமி நோக்கம் இல்ல, அவங்களுக்கு சண்டை தான் நோக்கம். அவங்களுடைய தனிப்பட்ட சுயலாபத்துக்காக இந்த மாதிரி பிரிவினையை தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி suki sivam ரொம்ப அழகா சொன்னாரு. இதுல கூடுதலா பாடகர் இயேசுதாஸ் அவரை ஒரு உதாரணமா வச்சு ஒரு பாயிண்ட் சொன்னாரு, சூப்பரா சொன்னாரு.
ரிலிஜன் உள்ளவங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கிளைம் பண்றீங்களே, ஜேசுதாஸ் பாடின பாடலை தான் ஐயப்பனுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறான். கேட்டா ஐயப்பனுக்கு ஜேசுதாஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அவர் எந்த ரிலிஜன் என்னைக்காவது ஐயப்பன் கவலைப்பட்டாரா? இல்ல இல்ல. அப்ப ஜேசுதாசுடைய பாடல் நம்ம போடுறோம்ல, ஜேசுதாசுடைய டிவோஷனை கொஸ்டின் பண்ண முடியுமா?
பாடகர் இயேசுதாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சபரிமலை ஐயப்பன் கோவில்ல இருந்து மற்ற எல்லா ஐயப்ப கோவில்களிலுமே பார்த்தோம்னா இயேசுதாஸ் பாடின பாடல்கள் தான் இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப ஃபேமஸா ஓடிட்டு இருக்கும். அப்ப அப்படி இருக்கும்போது அந்த பாடகர் இயேசுதாஸ் ஒரு பிறப்பால ஒரு கிறிஸ்தவர், அவர் வந்து ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர், அவரோட பேரே இயேசுதாஸ் தான். அப்ப அப்பேற்பட்ட ஒரு இயேசுதாஸுடைய பாடல் இன்னைக்கு எல்லா ஐயப்ப கோயிலுமே ஓடப்பட்டு இருக்கும்போது அதை யாராவது தடுத்துற முடியுமா? அதை யாராவது கேள்வி கேட்டுற முடியுமா? அப்ப இத்தனை நாள் எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, எதுக்கு இதுல யாரோ ஒருத்தவங்களுடைய லாபத்துக்காக தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி suki sivam இது மாதிரியான கேள்விகளை முன் வச்சு கேட்கிறாரு. அப்படி இப்படி ஒரு கேள்வி கேட்டதால அவங்க ஒன்னும் உள்ள சுத்தி பார்க்க வரக்கூடியவங்க அந்த இடத்தை அபகரிக்கிறதுக்கோ அங்க உரிமை கொண்டாடுறதுக்கோ அவங்க வரல, உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு வராங்க. இத்தனை நாள் நம்ம கேள்விப்பட்டிருக்குமே, உள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லி பாக்குறதுக்கு வராங்கல்ல, அவங்கள ஏன் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயமான கேள்வியை suki sivam முன்வைக்கிறாரு. இப்படி ஒரு பேச்சு பேசினதுக்கு சுகி சிவத்தை நோக்கி சங்கிகள் பிராண்டி வைக்கிறானுங்க.
இல்லாட்டி அவன் ஏன் அங்க உள்ள போகணும்? வெடிகுண்டு வைக்கிறதுக்காக உள்ள போறான். நம்மால் வெடிகுண்டு வைக்கிறவன கரெக்டா உள்ள விடுறான். இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு வச்சுங்க, என்ன பிச்சு எடுக்கிறான்.
ஒரு கருத்தை சொன்னதால சுகி சிவத்தை மட்டும் இல்ல, நடிகர் Vishnu Vishal அவரையுமே சங்கிகள் இன்னைக்கு கடிச்சு கொதறிட்டு இருக்கிறாங்க.
அஹ் கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு ட்வீட் போட்டேன், இந்த பாரத் இந்தியா அப்படின்னு சொல்லி பேர் மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்லாம் வந்தது. அப்போ எனக்கு திடீர்னு ஒரு திங்கிங், சின்ன வயசுலேருந்து இந்தியா பாரத் பாரத் இந்தியா எல்லாம் ஒன்று தானே, ஏன் திடீர்னு பேர் மாற்றம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதை நான் பதிவு பண்ணேன். ஆனால் அதுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குல்ல, ரெண்டு நாளில் நான் ஆன்டி இந்தியன் ஆயிட்டேன், நான் ஆன்டி ஹிந்து ஆயிட்டேன், நான் ஆன்டி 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 நிறைய ஆயிட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னால ஏன் ஒரு பதிவு வந்து ஏன் இவ்வளோ ஒரு எதிர்ப்பு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். ஹேட்ரட், இவ்வளோ ஹேட்ரட்.
இங்க இந்திய கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி உருவான உடனே இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பாஜகவுடைய பார்வையில கெட்ட வார்த்தையா பார்க்கப்பட்டுருச்சு. உடனே தான் அவங்க எல்லாமே பாரத்னு மாத்தணும் அப்படின்னு சொல்லி பாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அவங்களுக்கு ஜால்ரா தூக்கக்கூடிய அமிதாப் பச்சன் மாதிரியானவங்க பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லி அதே நாள்ல ட்விட்டர்ல பதிவு போடுறாரு.
கிரிக்கெட் பிளேயரா இருக்கக்கூடிய ஷேவாக்கு அவர் வந்து உடனே இந்தியாங்கிறது வந்து ஆங்கிலேயர்கள் வச்ச வார்த்தை, அந்த வார்த்தையை நம்ம ஏன் பயன்படுத்தணும், நமக்கு பாரத் தான் நம்மளுடைய அடையாளம், ஒரு பாரதியன் அப்படின்றதுல நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஷேவாக் பதிவு போட்டாரு. அப்பந்தான் நடிகர் விஷ்ணு விஜய் Vishnu Vishal என்ன பண்ணார்னா, ஏன் ஷேவாக் சார் அப்ப இத்தனை நாளா இந்தியா நம்ம சொல்லிட்டு இருந்தோமே, இந்தியா தான் நம்மளோட அடையாளம் சொல்லிட்டு இருந்தோமே, நம்மள ஒரு இந்தியன் பெருமைப்பட்டோமே, அப்ப இந்தியான்றது இத்தனை நாளா உங்களுக்கு பெருமை இல்லையா, பாரத் அப்படிங்கிறது தான் பெருமையா? இப்ப இப்படி பேர் மாத்துறதுக்கான அவசியம் என்ன? எத்தனை நாளா எல்லாமே இத்தனை நாளா நல்லா தானே போயிட்டு இருக்கு, பாரத் வேற இந்தியா வேறன்னு சொல்லி நம்ம பார்க்கல. இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்படி இந்த பேர் மாத்துறாங்களே, இப்படி பேர் மாத்துறதெல்லாம் என்ன லாபம்? இதனால என்ன நமக்கு கிடைச்சிட போது, நம்ம என்னத்தை சாதிச்சிட போறோம்? நாட்டோட பொருளாதாரம் எங்கேயாவது முன்னேறிட போதா? நாட்டோட வளர்ச்சி எங்கேயாவது முன்னேறிட போதா? இதனால எந்த ஒரு லாபமுமே இல்லையே, இந்தியா நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இந்திய குடிமகனா நடிகர் Vishnu Vishal இப்படி ஒரு கேள்வி கேட்டாரு. இப்படி ஒரு கேள்வி கேட்டதும் சங்கிகள் அவரை போட்டு கடிச்சு குதற ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை போட்டு கடிச்சு குதற ஆரம்பிச்சு, நீ ஒரு ஆன்டி இந்தியன், நீ ஒரு ஆன்டி இந்து, உன் மனைவி வந்து அந்த நாட்டை சேர்ந்தவங்க, அப்ப நீ ஏன் இந்தியன் கிடையாது, நீ அந்த நாட்டை சேர்ந்தவன் அப்படி இப்படின்னு சொல்லி அவரை போட்டு அந்த அளவுக்கு ஒரு ஒரு தரக்குறைவான விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதோட தான் அவருக்கு நல்ல ஒரு மேடை கிடைக்கும் போது, லால் சலாம் படத்துடைய ஆடியோ லான்ச், அந்த நல்ல ஒரு மேடை கிடைக்கும் போது இவங்களுடைய வெறுப்பு அரசியல் எப்பேற்பட்ட மோசமான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த நாட்டை எப்பேற்பட்ட மோசமான நிலை கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்கன்றத அவருக்கு ஒரு மேடை கிடைக்கும் போது அதை கரெக்டா பயன்படுத்தி சொன்னாரு. சரி, ஒரு கருத்தை, குறிப்பா பாஜகவுக்கு எதிரான கருத்தை யாராவது இங்க பேசிட்டாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஆன்மீக பேச்சாளர் சுகி சிவமாவே இருந்தாலும், ஒரு பிரபலமான நடிகர் விஷ்ணு விஷாலாவே இருந்தாலும், அவங்கள தான் மரியாதை இல்லாம தரக்குறைவா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள முடக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இவங்க விவசாயிகளை கூட விட்டு வைக்கல. அங்க ஹரியானாவுல விவசாயிகள் அவங்களோட உரிமைக்காக போராடுறாங்க, அந்த போராட்டம் அங்க முடக்கப்படுது. ஹரியானாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்க வந்து எங்களோட பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கணும், அந்த விலை நிர்ணயிச்சாதான் எங்களால் இந்த விவசாய தொழிலை தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகள் அவங்களுடைய உரிமைக்காக அங்க போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை அடுத்த கட்டமா கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்துக்கான பேரு டெல்லி சலோ அப்படின்னு சொல்லி அதுக்கான பேர் வச்சிருக்காங்க. எல்லா விவசாயிகளும் ஒண்ணு சேரணும், ஒண்ணு சேர்ந்து எல்லாரும் இங்க இருந்து டெல்லிக்கு போய் டெல்லியில நியாயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. இப்படி ஒரு போராட்ட அறிவிப்பு வந்தோடனே பாஜகவுக்கு கை கால் ஓடல. அவங்க என்னவோ இது மோடியை சுத்து போட்ட மாதிரி அவங்க ஒரு மனக்கணக்கு போடுறாங்க. இப்போதான ராமர் கோயில் திறந்து வச்சு நம்ம எல்லாமே ஒரு பந்தா காட்டிட்டு இருக்கிறோம், நமக்கு ஆதரவான பல ஊடகங்கள்ல கருத்து கணிப்பு நமக்கு சாதகமா இங்க வெளியிடப்பட்டு இருக்குது, இந்த நேரத்துல விவசாயிகள் வந்து ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துனாங்கன்னா எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போயிருமே அப்படின்னு சொல்லி இந்த விவசாயிகளை முடக்கக்கூடிய வேலைகள் செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, ஹரியானாவில விவசாயிகள் போராடுறாங்க, இன்னும் பல விவசாயிகளுக்கு அழைப்பு கொடுக்கப்படுது. அப்ப இப்படி அழைப்பு கொடுக்கறது, இந்த அழைப்பு மற்ற யாருக்குமே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்க இணைய தடை கொண்டு வராங்க. இன்டர்நெட் அந்த இடத்துல கட் செய்யப்படுது, இன்டர்நெட் கட் பண்றாங்க.
பல இடங்கள்ல எஸ்எம்எஸ் கூட போகாத அளவுக்கு அந்த இடத்துல கட் பண்றாங்க. அந்த விவசாயினா யாருக்கா வன்முறைக்கு போராடினாங்களா, ஏதாவது தீவிரவாத செயலில் ஈடுபட்டாங்களா? அவங்களோட உரிமை, நாங்க விவசாயம் செய்யறோம், இந்த விவசாயம் எல்லா மக்களுக்கும் சோறு போடுறோம், எங்களுடைய பயிருக்கு ஒரு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கணும், இந்த நியாயம் கேட்டதுக்கு அங்க இன்டர்நெட் தடை செய்யப்படுது. ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஏழு மாவட்டங்கள்ல பதினொன்னாம் தேதியில இருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் அவங்க போராட்டம் அறிவிச்ச தேதி, இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல அந்த ஏழு மாவட்டங்கள்ல இன்டர்நெட் தடை செய்யப்படுது. அங்க இருக்கக்கூடிய two G, three G, four G, five G எல்லா இன்டர்நெட்டுமே பேனு. எஸ்எம்எஸ் சில இடங்கள்ல எஸ்எம்எஸும் தடை செய்யக்கூடிய அளவுக்கு, இந்த அளவுக்கு கருத்தை கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்க கருத்து சுதந்திரத்தை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த விவசாயிகளோட போராட்டம் இப்ப எந்த நிலைமையில இருக்குன்னா, ஒரு திறந்த வெளி சிறை, திறந்த வெளி சிறையில அவங்க போராடக்கூடிய ஒரு அடைப்பட்ட நிலையில தான் அங்க விவசாயிகள் நியாயம் கேட்டு போராடுறாங்க. ஆனாலும் விவசாயிகள் அங்க யாரும் அஞ்சுறா மாதிரி இல்லை. நாங்க ஒண்ணு இந்த இன்டர்நெட் பவரை நம்பி நாங்க எந்த போராட்டமோ எங்களோட முன்னெடுப்பை நாங்க நடத்தல, எங்களோட விவசாயிகள்னு சொல்லி ஒரு பவர் இருக்குல்ல, அந்த பவரை நம்பி தான் நாங்க களத்துல நிக்கிறோம்னு சொல்லி விவசாயிகள் இன்னுமா அந்த இடத்துல துணிச்சலா நிக்கிறாங்க. அப்ப நல்லா பாருங்களேன், காஷ்மீர் மக்களுடைய உரிமையை பறிக்கிறாங்க. அந்த உரிமையை கேட்டு அந்த மக்கள் அங்க போராடினாங்கன்னா அவங்களுக்கு இன்டர்நெட் தடை செய்யப்படுது. மணிப்பூர்ல அப்பேற்பட்ட இனக்கலவரம் நடத்தப்படுது, மிகப்பெரிய ஒரு இனக்கலவரம் நடத்தப்படுது. எங்களுக்கு நீதி வேணும், எங்க உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த மக்கள் அங்க களத்துக்கு போராடாதவனா அங்கேயே இன்டர்நெட் தடை செய்யப்பட்டு அவங்களோட நிலைமை என்னன்னு உலகத்தோட பார்வைக்கு வரதே இல்லை. இன்னைக்கு நாட்டுக்கு சோறு போடக்கூடிய விவசாயி அவங்களுக்கான உரிமையை கேட்டு ஒரு போராட்டத்துக்கு அறிவிக்கிறாங்க, அங்கேயே இன்டர்நெட் தடை செய்யப்படுது. அப்ப இப்படி எல்லாம் இன்டர்நெட் தடை செய்யப்பட்டு எங்க கையில அதிகாரம் இருக்குன்றதால இவ்வளவு பெரிய அராஜகம் செய்யறாங்க தெரியுமா? இவங்களையே இந்த பாஜகவை மக்கள் எல்லாம் சேர்ந்து தடை செய்யக்கூடிய காலம் இன்னும் ரொம்ப நாள் இல்ல, கூடிய சீக்கிரம் மக்கள் எல்லாம் சேர்ந்து தடை செய்வாங்க. இதுல இவங்களுக்கு பெருமை வேற, இதை இந்த மாதிரி அடுத்தவனோட குரல் வலையை நரிக்கிறது, கருத்து சுதந்திரத்தை நரிக்கக்கூடிய இது மாதிரியான காரியங்களை செஞ்சுட்டு இதுதான் குஜராத் மாடல், இதுதான் உத்தரப்பிரதேச மாடல், இந்த மாடலை நாங்க இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி துடியாடு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்ன நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த உத்தரப்பிரதேச மாடல், குஜராத் மாடல் இருக்குல்ல, இதெல்லாம் மதவெறிக்கு பயன்படுமே தவிர மக்களுக்கு அஞ்சு பைசாக்கு பயன்படாது. இப்போ நம்ம ஒண்ணுமில்ல, ஒன்றிய அரசு சார்பில் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் கொடுக்கக்கூடிய நிதி, அந்த நிதியை பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துக்கு கொடுக்கறத விட தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்தியா, தமிழ்நாடு, கேரளா இங்கெல்லாம் பார்த்தோம்னா கால் சதவீதம் கூட அவங்க கொடுக்கல. உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடுக்கு கம்பேர் பண்ண ஒரு கால் சதவீதம் கூட அவங்க கொடுக்கல. ஆனா அந்த கால் சதவீத நிதியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த தமிழ்நாடும் கேரளாவும் எந்த அளவுக்கு முன்னேறி போயிருக்கு, கல்வியில உச்சபட்ச அளவுல முன்னேறி போய் நிக்கிறோம், ஒரு மருத்துவத்துல முன்னேறி போய் நிக்கிறோம், வேலை வாய்ப்போட விஷயத்துல எல்லாத்துலயுமே முன்னேறி போய் நிக்கிறோம் பாருங்க. இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மண், இந்த தென்னிந்தியாவோட பவருங்கிறது இதுதான். வெறும் கால் சதவீத நிதியா இருந்தாலும் அதை மக்களுடைய பயன்பாட்டுக்காக பயன்படுத்துறதாலதான் இந்த மாநிலங்கள் தென்னிந்தியா முன்னேறின மாநிலங்களா இருக்குது. ஆனா அவங்க கொட்டி கொட்டி கொடுத்தாலும் அந்த குஜராத் உத்தரப்பிரதேச நிலைமை என்னன்னா செத்துப்போன பணத்தை தோல்ல தூக்கிட்டு போகக்கூடிய நிலைமை தான். அந்த அளவுக்கு ஒரு நிலைமை வச்சுக்கிட்டு இந்த குஜராத்தோடைய மாடலும் உத்தரப்பிரதேச மாடலையும் இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்த போறோம், அதனாலதான் யாராவது எங்களை எதிர்த்து பேசினா அந்த கருத்து சுதந்திரத்தை கழுத்தை போட்டு நெரிப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க.
ஆனா இவங்களுடைய கனவு பலிக்காது. இந்த தமிழ்நாடு எவ்வளவு பக்குவத்தோட ஒரு பகுத்தறிவோட இருக்கோ, இந்த பகுத்தறிவு சிந்தனை கூடிய சீக்கிரம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஏற்பட்டு இவங்க எந்த அளவுக்கு இன்னைக்கு கருத்து சுதந்திரத்தை தடை செய்யறாங்களோ இவங்களே தடை செய்யக்கூடிய ஒரு நிலைமை கூடிய சீக்கிரம் ஏற்படும்.
வேட்டை பராக்.